அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 10ஆம் தேதி முதல் அடுத்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்பதை கண்டு கொள்வதோடு மட்டுமல்லாது இவர்தான் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் என்பதை உணர்ந்து அவரை விட்டு விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களை குடும்பத்தை விட்டு பிரித்து விட வேண்டும், உங்களுடைய சொத்துக்களை புடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களை தொழில் ரீதியாக நஷ்டத்தில் தள்ளிவிட வேண்டும், உங்களுடைய தனி திறமைகளை புடுங்கிக் கொள்ள வேண்டும், வளங்களை புடுங்கிக் கொள்ள வேண்டும் என பலர் நினைத்தாலும் அந்த மர்ம நபரை கண்டறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது அவர்களை விட்டு விலகி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமானதாக மாற்றிக் கொடுக்கிறது. இந்த வேளையில் சாதகமானதாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலிலும் கிரகநிலைகள் வலம் வருகின்றன. இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான், ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய், சூரியன், புதன், சந்திரன் என பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பில் குரு, சுக்கிரன், கேது என கிரகநிலைகள் வலம் வருகின்றன. இந்த கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் இனிமையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வேலை இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்க போகிறது. உதாரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நபர் இருக்கிறார். அவர் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் பெரும்பாலும் தோல்வியும் தடையும் தாமதமுமாக இருக்கிறது. எனவே அவருடைய வாழ்வில் பெரிய அளவில் நன்மை கிடைக்காததால் அவருடைய மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் என்பது அதிகரிக்கிறது. இந்த எதிர்மறையான சிந்தனைகள் நாளடைவில் அவர் எதை செய்தாலும் அதில் அதீத எதிர்மறையான சிந்தனையாக மாற்றிவிடுகிறது. உதாரணமாக நாம் மரத்தின் அடியில் அமர்ந்தோம் என்றால் என்ன நினைப்போம்? மரத்தின் அடியில் அமர்ந்தால் இயற்கையான சுத்தமான காற்று கிடைக்கும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் மரத்தின் கிளை முறிந்து தலையில் விழுந்துவிடும் என்று நினைப்பார். அதேபோன்று மின்விசிறியின் அடியில் அமர்ந்தால் மின்விசிறி வேகமாக சுத்தினால் நமக்கு நிறைய காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் மின்விசிறி வேகமாக சுற்றி தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையுடன் செயல்படுகிறார். அவருடைய எதிர்மறையான சிந்தனை நாளுக்கு நாள் அதிகமாக அதை பிரச்சனையை உணர்ந்து ஒரு முனிவரிடம் செல்கிறார். அந்த பிரச்சனையை முனிவரிடம் அவர் பொறுமையாக எடுத்து சொல்கிறாருங்க. அவர் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் முனிவர் பொறுமையாக கேட்டறிகிறார். கேட்டறிந்ததற்கு பிறகு முனிவர் அவரை பார்த்து, நாம் இப்போது எங்கு அமர்ந்திருக்கிறோம் என்று கேட்க அவரும் சுற்றி பார்க்கிறார். சுற்றிலும் வயல்வெளியாக இருக்கிறது. ஒரு புறம் கரும்பங்கொல்லை, ஒரு புறம் நெல் விளைகிறது, ஒரு புறம் காய்கறி தோட்டம் என பல விஷயங்கள் அங்கு இயற்கை விவசாயம் நிறைந்த ஒரு சூழலாக இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போது முனிவர், அனைத்து திசைகளிலும் பார், அனைத்து இடங்களிலும் பார், சோளக்காட்டு பொம்மை என்று சொல்லக்கூடிய ஒரு பொம்மை கட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்க, ஆம், கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். எதற்காக இந்த பொம்மையை இங்கு கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று கேட்க அதற்கு அந்த நபர் சொல்கிறார், இந்த பொம்மை இருப்பதால் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வருவதில்லை. ஏனென்றால் யாரோ இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு வராது, அதனால் நமக்கு விளைச்சலும் மகசூலும் அதிகரிக்கும் என்று சொல்கிறாருங்க. இந்த பொம்மை தான் அசையாதே, உயிரில்லையே, அப்படி இருப்பது தெரிந்தும் ஏன் அந்த விலங்குகளும் பறவைகளும் இங்கு வருவதில்லை என்று கேட்க, நம் மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் பகுத்தறிவு என்பது ஒன்று இருக்கிறது. எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் விலங்குகள் பறவைகளால் அதை புரிந்து கொள்ளாமல் அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்பதை மட்டும் உணர்ந்து இந்த இடத்திற்கு வருவதை அவை தவிர்த்து விடுகிறது என்று அந்த முனிவரிடம் அவர் சொல்கிறாருங்க. நீ கேட்ட கேள்விக்கான பதிலை நீயே சொல்லிவிட்டாய் என்று அந்த முனிவர் அவரிடம் சொல்லிவிடுகிறார். அப்போதுதான் அவருக்கு தெரிகிறது, நன்மை எது சரி எது தவறு என்பதை நாம் தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அகில உலகத்தில் நமக்கு உதவி செய்ய நாம் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். நேர்மறையான சிந்தனையுடன் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் என்பதை அப்போது அவர் உணர்ந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாது அந்த முனிவர் இந்த மொத்த அகில பிரபஞ்சமுமே நன்மை என்ற ஒன்று இருந்தால் அதற்கு நேர் எதிரான தீமை என்ற ஒன்று இருக்கும் என்பதை உணர்த்துகிறது. ஏனென்றால் உதாரணமாக நல்லது என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் கெட்டதாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துக்கள் தான். மேடு என்ற ஒரு சொல், அதற்கு நேர் எதிரான பள்ளம் குழி என்ற ஒரு சொல் இருக்கிறது. மேடு எதிரான சொல் குழி, இவை இரண்டிற்குமே 2 எழுத்துக்கள் தான். உயரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் பள்ளம். இவை இரண்டிற்கும் இருக்கக்கூடிய எழுத்துகள் 4 தான். அதே போன்று ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் நெகட்டிவ். இந்த இரண்டு சொற்களுக்குமே 8 எழுத்துகள் தான். இவை ஏதோ எதர்ச்சியாக அமைந்ததில்லை, நன்மை தீமை சரிசமமாக கலந்திருக்கிறது என்பதை கட்டமைப்பை உணர்த்துவதற்காக தான் இவை அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் விதிவிலக்காக சற்று நன்மை கூடுதலாக இருக்கிறது என்பதை உணர்த்த நன்மைக்கு எதிரான சொல்லாக பார்க்கக்கூடிய தீமை இந்த இரண்டு சொற்களுக்கும் பார்க்கும்போது நன்மைக்கு 3 எழுத்தும் தீமைக்கு 2 எழுத்துமாக இருக்கிறது. தீமையை விட நன்மை சற்று கூடுதலாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அதே போன்றுதான் குட் பேட் என்ற இரண்டு சொற்களும் பார்க்கப்படுகிறது. இதில் எது சரியோ அதை நாம் எடுத்துக்கொண்டாலே மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒரு தொழிலை துவங்குவதற்கு முன் அந்த தொழில் குறித்த நெகட்டிவ் சிந்தனை என்பது, அதீத சிந்தனை என்பது அந்த தொழிலை தோல்வியடைய செய்து விடுகிறது. உதாரணமாக ஒரு தொழில் துவங்க நினைக்கிறோம். அந்த தொழில் குறித்த சிந்தனையில் ஃபர்ஸ்ட் அந்த தொழில் துவங்கியவுடன் இவ்வளவு கடன் வரும், இதற்கு இவ்வளவு வட்டி கட்ட வேண்டும், இந்த தொழிலை செய்யக்கூடிய இந்த நபர் நம்மளை மிரட்டப் போகிறார், இதனால் தொழில் பிரச்சனை வரும், இதனால் கடைசியில் தொழிலை இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழல் வந்துவிடுகிறது என்று நினைத்து தொழிலை துவங்காமலே மகர ராசிக்காரர்களாகிய நாம் அந்த தொழிலை இழுத்து மூடக்கூடியது வரைக்கும் சிந்தித்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் தொழிலை துவங்கி அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக கிடைக்கும் என்பதை நாம் தவற விட்டு விடுகிறோம். இந்த உலகில் நம்மளிடம் இருந்து திறமைகளையும் சொத்துக்களையும் மற்றும் சிரமத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகில் பலாயிரக்கணக்கான கோடி மக்கள் வாழும்போது நம்மளை அழிக்க துடிக்கும் நபர்கள் இரண்டாம் நபர்களாக தான் அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். முதல் நபர் யார் என்றால் நம்மளுடைய மனதில் இருக்கும் இந்த எதிர்மறையான சிந்தனை தான், நெகட்டிவ் திங்கிங் தான். இந்த எதிர்மறையான சிந்தனை இருப்பதால் தான் நம்மளால் வளர்ச்சி அடைய முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி பார்க்கும்போது நம்மளை அழிக்க துடிக்கும் முதல் நபராக நமது எதிர்மறையான சிந்தனையும் அதற்கு பிறகுதான் நம்மளுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது சரிவடைய செய்ய வேண்டும் என்று எண்ணத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தருணத்தில் அந்த முதல் நபரை நாம் சிறப்பாக மாற்றினாலே போதும், இரண்டாம் நபர்களுடைய சூழ்ச்சி அனைத்தையும் உறுதியாகவே முறியடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசிநாதர் மிகவும் வலுவாக தைரியத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நிதானமாகவும் சிறப்பாகவும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய நபர்களை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவர்களுடைய எண்ணங்களால் அவர்களை வீழ்ச்சியில் தள்ளுகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் அசுர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே மாற்றி எளிதில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய தொழில் துவங்கக்கூடிய வகையிலும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியான சனி இருப்பது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயும் ஒன்பதில் வலம் பெறுகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களுக்கு கிடைக்கிறது. பல பிரச்சனைகளை சிறப்பாக கையாளுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரனும் குருவும் இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் திடீரென பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொதுவாக ஆறில் இருப்பது அவ்வளவு நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் இந்த இரு கிரகநிலைகளும் ஆறாம் இடத்தின் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இரு கிரகநிலைகளும் விரயத்தை பார்ப்பதால் உறுதியாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய சந்தர்ப்பங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடக்கூடிய தருணமாக அமைய போகிறது. ஆனால் அதே வேளையில் ராகு குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப உறவுகளை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. கேது அஷ்டமத்தில் 8இல் இருப்பதால் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்றவை ஏற்படுவதை விட அதிகமாக எதிர்மறையான சிந்தனை தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்கும் போது மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். எனவே எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சூரியனும் புதனும் சப்தமத்தில் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி எளிதில் வரும். எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மாத்திரமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. ஆனால் உஷ்ணகிரகமான சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் அமர்வதால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். ஆனால் அவர் அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சந்திரன் 2, 3, 4 என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். 4இல் மிக வலுவாக வலம் வருவதை காட்டிலும் 5இல் உச்சம் பெறக்கூடிய வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் உச்சம் பெறுவதால் எளிதில் பல நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு வருமான உயர்வுக்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கிறார். தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை சிறப்பாக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக இந்த வாரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். எப்பேற்பட்ட காரிய தடை, சிரமம் என்று இருந்தாலும் அவை தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம்.